நம்பர் போட்டுறாரு. எல்லாருக்கும் நம்பர் போட்டுறாரு. நெட்டெல்லாம் அப்படியே தான் இருக்கு. யாரும் மெசேஜ் பண்ணல உட்காந்து. ஐயோ என் நாத்தனாரு, உன் மூஞ்ச உனக்கு பார்க்க அவ்வளோ கஷ்டமா இருந்ததா? வியூஸ் வந்துச்சுல, ஏன் கட் பண்ணிட்டு வந்த? இது உங்க நம்பரா? உங்க என் நம்பர் போட மாட்டாரு. என் நம்பரு நானும் போட மாட்டேன் லைவ்ல. அவருக்கு நீங்க மெசேஜ் உங்க வீட்டுக்கார செல்ல இருந்தோ உங்க செல்ல இருந்தோ பண்ணுங்க. என் நம்பர் உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்பிக்கை இருந்தா உங்க செல்ல பண்ணுங்க, நம்பிக்கை இல்லாட்டி உங்க வீட்டுக்கார செல்ல பண்ணுங்க. மோனி சிஸ்க்கு அப்படிதான் பண்ணாங்க. திருப்பி அவர் கால் பண்ண மாட்டாரு. Super husband. பாத்துக்கங்க எப்படி மாட்டிருக்கு. திருப்பி கால் பண்ண மாட்டார். என்ன முழிக்கிற உசாமா? ஏன் லைவுக்கு வியூஸ் வந்துச்சுல? நானே பதினாலு பேரு பத்து பேரை வச்சுட்டு உட்காந்துருக்கேன். உனக்கு என்ன கஷ்டம்? ஏன் க்ளோஸ் பண்ண? ம் இன்னும் எவ்வளோ நேரம் லைவ் போடுவீங்க? ஏன்னா அக்கா என்னால லைவுக்கு லைக் போட முடியல. பரவாயில்ல. ஐயா செக் பண்ணணும்னு சொன்ன மாதிரி செக் பண்ணல பாரு. ஹாய் கோவை சுரேஷ் தானே ஜோதி சுரேஷ். ம் செக் பண்ணல. போ, பரவாயில்ல விடு. லைக் போடலன்னா பரவாயில்ல. ஷார்ட்ஸுக்கெல்லாம் போட முடியுதா? ஷார்ட்ஸ்ல நான் பார்த்தேன், நீ எல்லாம் பார்க்கல, ஒன்னுதான் பார்த்தேன். மாரி தம்பி அண்ணி வியூஸ் எதுவுமே இல்லை. என்ன சொல்ற? வியூஸ் போலையா? நீங்க ஒரு டென் மினிட்ஸ்ல வரீங்களா? சரி சரி போயிட்டு வாங்க. டென் மினிட்ஸ்ல வந்துடணும். சரி போயிட்டு வாங்க. வாத்து கூட்டம் ஹாய் சொல்லியிருக்காங்க குணா ப்ரோ. ஐயோ நம்ம லைவ்ல ஒரு பையன் இருக்கும், உதய உதயா உதயா ரகுவரன். ஐயோ இது வாத்து கூட்டம் வாத்து வாத்துன்னு நக்கல் பண்ணும். சிஸ்டருக்கு கோபம் வரும். கொஞ்சம் சின்ன சின்ன இதா இருக்கும். சிஸ் ப்ரோ டியூட்டி போகலையா? டியூட்டில தான் இருக்காங்க. இப்ப சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஈரோடு ஈரோடு போயிருக்காங்க. அதுக்கு போட முடியுது, லைவுக்கு மட்டும் போட முடியல லைக்கு. அப்படியா? மேல ரைட் சைடு வந்துட்டு மூணு புள்ளி இருக்குமே, அதை டச் பண்ணி போடுங்க. ஏன் சிரிக்கிறீங்க? டியூட்டில தான் இருக்காரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஈரோடு போயிருக்காரு. என்னத்துக்கு சிரிப்புன்னு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்? ஓ ஆமா, ஹாய் ப்ரோ, இருக்கீங்களா? வரும் வரும், கமெண்ட் வரும். வணக்கம் ஜோதி தோழி. இதான் சொல்லிட்டேனே, குழி பணியாரத்தோட சேர்த்து கமெண்ட் வந்துருச்சு. குழி பணியாரம் அஞ்சு போதுமா? பணியாரம் சூப்பரா எங்களுக்கு வாங்கி கட்டிட்டு வாங்க. எங்களுக்கு ஸ்வீட் பணியாரம் வாங்கிட்டு வாங்க, குழி பணியாரம். ப்ரோ நலமான்னு கேட்குறாங்க ஜோதி சிஸ். எங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கும்ல அந்த குழி பணியாரம் வாங்கிட்டு வாங்க. ஆமாம், குழி பணியாரத்துக்கு சிக்கன் கிரேவியா. ராஜா அண்ணா சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க மாரி தம்பி. ப்ரோ நலமான்னு கேட்குறாங்க ஜோதி சிஸ். நலம் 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 அறிய ஆவல். ஆ ஆ ஏன் எடுத்துக்கிட்டீங்க? இழைச்சி போயிட்ட மாதிரி இருக்கு எனக்கு. இது என்னன்னு தெரியல. தாலாட்டு பாட்டு வரப்போகுது. பணியாரம் சாப்பிட்ட மாதிரி சொல்லியிருக்காங்க ராஜாஜி. நல்லா இருக்க ப்ரோ சொல்லியிருக்காங்க ஜோ.